தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் அவருடைய பதவிக்காலம் முடிந்த பின்பு நயினார் நாரே நாகேந்திரன் அவர்களை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அகில இந்திய தலைமை நியமித்தது. இந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பம்பரம் போல் சுற்றி கொண்டு திமுகவினுடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டி கொண்டிருந்த திரு annamalai அவர்கள் இப்போது அமைதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்திலே amithsha அவர்கள் டெல்லிக்கு annamalaiயை வரவழைத்து அவருக்கு முக்கிய தேசிய தலைமையிலான பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கிறது. அந்த வகையிலே அடுத்த தேசிய பொதுச் செயலாளர் என்ற பதவியை annamalai அவர்களுக்கு பரிந்துரைத்ததாக கிட்டத்தட்ட உறுதி செய்து விட்டதாக தெரிகிறது. தேசிய தலைவர் jp natta அவர்களின் பதவிக்காலம் முடிந்த பின்பு இந்த தேசிய பொதுச் செயலாளர் பதவி annamalaiக்கு வழங்க இருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது.